swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் மகளை கடித்த தாய்க்கு போலீசார் அபராதம். சுவிட்சர்லாந்தில் இசை நிகழ்ச்சி ஒன்றிற்குச் செல்ல வேண்டுமென மகள் அடம்பிடித்ததால் ஒரு தாய்க்கும் மகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சுவைஸ் மாகாணத்தில் வசிக்கும் ஒரு 19 வயது இளம்பெண் இசை நிகழ்ச்சி ஒன்றிற்குச் செல்ல வேண்டுமென அடம்பிடிக்க அவருக்கும் அவரது தாய்க்கும் இடையே கடும் வாக்குவாதம் உருவாகியுள்ளது. தாயைத் தள்ளிவிட்டு மகள் வெளியேற முயல கடுங்கோபமடைந்த அந்த தாய் மகளுடைய கையை பிடித்து பலமாக கடித்துள்ளார். அந்த இளம்பெண் அணிந்திருந்த ஜாக்கெட் சட்டையை தாண்டி அவளது கையில் காயம் ஏற்பட அவர் போலீசில் புகாரளித்துள்ளார். அந்த தாய் மகளைத் தாக்கியதாக முடிவு செய்துள்ள நீதிமன்றம் அவர் பெரும் தொகை ஒன்றை அபராதமாக செலுத்த வேண்டுமென உத்தரவிட்டுள்ளது. அந்த தாய் மகளைத் தாக்கியதாக முடிவு செய்துள்ள நீதிமன்றம் அவர் பெரும் தொகை ஒன்றை அபராதமாக செலுத்த வேண்டுமென உத்தரவிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தீவிரவாத சின்னங்களை பயன்படுத்த தடை. சுவிஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாஜி சின்னங்களை தடை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். தேசிய கவுன்சில் நேற்று புதன்கிழமை மாநிலங்களவையின் சட்ட விவகாரக் குழுவின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டது. இது சைகைகள், வார்த்தைகள், வணக்கங்கள் அல்லது கொடிகள் என எதுவாக இருந்தாலும் வன்முறையை ஆதரிக்கும் இனவெறிச் சின்னங்கள் மற்றும் பிரச்சாரப் பொருட்களை பயன்படுத்துதல், அணிதல் மற்றும் பொது விநியோகம் செய்வதை தடை செய்வதை நோக்கமாகக் கொண்டது. தீவிரவாத சின்னங்கள் அல்லது சைகைகளை சகித்துக் கொள்பவர்கள் இனவெறியையும் வெறுப்பையும் சகித்துக் கொள்கிறார்கள் என்று துணை எம்பி பிலிக் கூறினார். இந்த நடவடிக்கையானது கருத்துச் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதாக அர்த்தமல்ல, மாறாக இந்த அச்சுறுத்தல்களால் பாதிக்கப்படக்கூடிய குடிமக்களை பாதுகாப்பதாகும் என்று அவர் மேலும் வலியுறுத்தினார். வெளிநாட்டில் வாங்கிய மருந்துகளை சுவிட்சர்லாந்தில் திருப்பிக் கொடுக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அண்டை நாடுகளில் வாங்கப்பட்ட ஜெனரிக் மருந்துகளுக்கு சுவிட்சர்லாந்தில் அடிப்படை மருத்துவ காப்பீட்டின் மூலம் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு தேசிய கவுன்சில் நேற்று புதன்கிழமை ஒப்புதல் அளித்தது. பாராளுமன்றம் இந்த தீர்மானத்திற்கு சாதகமாக பதிலளித்தது. ஏனெனில் மற்ற ஐரோப்பிய நாடுகளில் அதே ஜெனரிக் மருந்துகளின் விலை குறைவாகவும் சில சமயங்களில் அதிகமாகவும் காணப்படுகின்றது. எனவே இறுதியில் இந்த நடவடிக்கை சுகாதார காப்பீடு கேரியர்களுக்கு கணிசமான அளவு பணத்தை மிச்சப்படுத்தும் என நம்பப்படுகிறது. எனினும் தேசிய கவுன்சில் இந்த பிரச்சினையை தொடர்பாக மேலும் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்திலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சமீபத்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அப்பகுதிகளில் அரசியல் நிச்சயமற்ற நிலை நீடித்து வருவதால் சுவிட்சர்லாந்தில் இருந்து மத்திய கிழக்கின் மோதல்கள் நிறைந்த பகுதிகளுக்குச் செல்லும் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. கடந்த வாரம் சுவிஸ் ஏர்லைன்ஸ் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக விமான நிறுவனம் ஈரானின் மீது வான்வெளியை கடக்காது என அறிவித்திருந்தது. குறைந்தபட்சம் ஏப்ரல் 18 வரை டெஹ்ரான் மற்றும் பெய்ரூட்டுக்கான விமானங்களை நிறுத்தி வைத்தது.
எவ்வாறாயினும் நேற்று புதன்கிழமை முதல் இந்த விமானங்கள் ஏப்ரல் 30 வரை ரத்து செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சுவிஸ் ஏர்லைன்ஸ் தனது விமானங்களை டெல் அவிவுடனான சேவையை செவ்வாய்க்கிழமை முதல் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. இதற்கிடையில் ஈசிஜெட் இஸ்ரேலிய நகரத்திற்கான அதன் அனைத்து விமானங்களும் ஆரம்பத்தில் ஏப்ரல் 21 வரை ரத்து செய்யப்பட்டு தற்போது அக்டோபர் இறுதி வரை நிறுத்தி வைக்கப்படும் என்று அறிவித்துள்ளது. பட்ஜெட் விமான நிறுவனம் பொதுவாக ஜெனீவா மற்றும் பாசலில் இருந்து டெல் அவிவுக்கு விமானங்களை இயக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் மீண்டும் குளிரான காலநிலை நிலவ ஆரம்பித்துள்ளது. இன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மலைப்பாங்கான பகுதிகளில் பனிச்சரிவு பதிவாகியுள்ளதோடு பல்வேறு வாகன விபத்துக்களும் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுசேர்ன், ஒப்பால்டன், சென்காலன் மற்றும் துர்காவ் கண்டோன்களில் பல்வேறு சாலை விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக துர்காவ் கண்டோனில் சிவன் நெடுஞ்சாலையில் குறித்த நேரத்துக்குள் பல விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். மழைத்தூறலுடன் பனிபடர்ந்த சாலை போக்குவரத்து விபத்துகள் ஏற்பட காரணமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.